திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 203, கூடல் காண்டம், வரகுணனுக்கு சிவலோகம் காட்டிய படலம் பகுதி 5. திருவிடைமருதூர் எனும் மத்தியார்ஜுன கஷேத்திர மாகாத்மியத்தை சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அந்த மருத வனத்திலே மகரிஷிகள் அகஸ்திய முனிவர் சொல்லியருளியபடி வேதம் முதலான சகல சாஸ்திரங்களிலும் விற்பன்னர்களாய் மெய்ஞானத்தை அடையும் வண்ணம் முதலிலே சரஸ்வதியை குறித்து கடுந்தவம் புரிந்தார்கள். சரஸ்வதியும் அன்னவாகனரூடியாய் காட்சி கொடுத்து மகிழ்வுற்று இவ்வுலகத்தார் உய்யும் பொருட்டு சகல கலைகளையும் கடாட்சித்து அருளினாள். எனவே இந்த ரிஷிகள் கல்வியில் தேர்ந்தவர்களாய் பேரறிவு பெற்று ஞானியர்களாகி பின்னர் ஸ்ரீ மகாலட்சுமியை நாடி தவம் புரிந்தார்கள். லக்ஷ்மியும் திருப்தியுற்று கருடாரூடியாய் பிரசன்னமாகி ரிஷிகளின் வேண்டுகோளின்படி யாகம் முதலான கிரியைகளுக்கு வேண்டிய உபகரணங்கள், சகல தானியங்கள், குறைவின்றி தாமரை தடாகம், கனகமணி மண்டபங்கள், சண்பகச் சோலைகள், நவரத்ன குவியல்கள், காமதேனு, கல்பக விருட்சம் முதலான சகலமானவைகளும் இந்த ஸ்தலத்தில் எங்கும் விளங்கும்படி செய்தருளினாள். மகரிஷிகள் வெகு சந்தோஷத்துடன் மகாலட்சுமியை நோக்கி, இன்னும் இத்தலத்தில் வாழ்பவர்கள் யாருக்கும் எல்லோருக்கும் இனிய பெரும் செல்வங்களை கொடுத்து கொண்டு இங்கேயே மகிழ்வோடு வசித்தருள வேண்டும் என்று விண்ணப்பிக்க, லக்ஷ்மி தேவியும் புன்முறுவலுற்று அவ்வாறே சம்மதித்து அருளினாள். அந்த காரணத்தினால் திருவிடைமருதூர் தலத்திற்கு திருவளர்நகர் என்று நாமம், சண்பக மலர்ச்சோலை எங்கும் நிறைந்திருந்ததனால் சண்பகாரண்யம் என்றும் நாமங்கள். பின்பு அந்த தபோதனர்களும் அகஸ்திய மாமுனிவரும் ஒன்று கூடி ஸ்ரீ பராசக்தியை குறித்து சிவபூஜை, பற்பல வேள்விகள் முதலானவற்றை செய்கின்றார்கள். வேதோக்தமான பிராமணர்களுக்கும் எவ்வகைப்பட்ட சிவன் அடியார்களுக்கும் விசேஷ அன்னதானம் ஆகியவைகளை நிறைய செய்கின்றார்கள். இத்தகைய புறக்கிரியைகளுடன் சதா காலம் எம்பெருமாட்டியின் திருவடிகளை தியானித்து கொண்டு பல நாட்கள் தவம் செய்கின்றார்கள். இருந்தும் தேவியானவள் பிரசன்னமாகாததைக் கண்டு கும்பமுனியாகிய அகஸ்திய மாமுனிவர் மனக்லேசமுற்றார். இந்த ரிஷிகளுக்கு தாம் கொடுத்த வாக்கு குறைவுபட்டு விடுமோ என்று தளர்ந்து சிந்தை கலங்கி, எல்லாம் வல்ல எம்பெருமாட்டி உமாதேவியார் அன்னை பராசக்தி என்ன காரணத்திற்காக இன்னும் பிரசன்னமாகவில்லை, நாம் என்ன பாபம் செய்தோமோ இருந்தாலும் எந்த காரியமும் இறைவன் அருளன்றி இடையில் ஒருவர் முயற்சியால் கிட்டுவது அரிது என்றெல்லாம் மனதை சமாதானப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். அப்போது உமாதேவியானவர் சிவபெருமானை பார்த்து, பிராணநாதரே, நமது பக்தன் அகஸ்தியன் அன்போடு அநேக காலம் அருந்தவம் புரிந்து வருவது உங்கள் திருவுள்ளத்தில் இன்னும் பற்றவில்லையோ என்று அன்போடு கேட்க, சிவபெருமான் அம்பிகையை முன்னே போகும்படி அருளிச் செய்தார். அம்பிகையும் சிவபெருமானின் திருவடிகளை வணங்கிக் கொண்டு ஆகாசத்திலே மின்னல் போலச் சென்று மருதவனத்தை அடைந்து அருளினாள். சிவபெருமானோ சக்தி ஸ்வரூபமாகிய தேவியாரின் பிரிவை ஆற்ற முடியாமல் தேவியார் திருவிடைமருதூர் சேர்வதற்கு முன்பே முனிவர்கள் யாரும் அறியாத வண்ணம் திருவிடைமருதூர் தலத்திலே எம்பெருமானும் எழுந்தருளினார். அந்த சமயம் பராசக்தியும் பல தோழிமார்கள் சூழ ரிஷிகள் எல்லோரும் தரிசித்து ஆனந்திக்கும்படி அக்னியில் உருகுகின்ற தங்க மலை போலவும் அளவில்லாத சூரியர்கள் நெருக்கமாய் உதயம் செய்கின்றது போலவும் ஆகாசத்தில் ஜோதிர்மயமாய் விளங்கி அருளினாள் பராசக்தி. அந்த திருவுருவத்தைக் கண்ட முனிவர்கள் ஆச்சரியமும் ஐயமும் அடைந்து தங்களுக்குள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்கின்றார்கள். அந்த சமயத்தில் தேவர்கள் பூமாரி பெய்கின்றார்கள், பஞ்சவாத்தியங்கள் முழங்குகின்றன. முனிவர்கள் பேசிக்கொள்கின்றார்கள், இதோ தெரியும் மின்னல் போன்ற பிரகாசம் எங்கிருந்து வருகின்றது? இது எப்போதும் இங்கு தோன்றிக் கொண்டிருந்ததுதானோ, அல்லது மந்திரத்தோடு கூடிய யாகத்தில் உண்டான வஸ்துவோ? இது கனவோ அல்லது நினைவோ? ஒன்றும் தெரியவில்லை என்று அலமந்து என்ன பேசுவது என்ன செய்வது என்று மயங்கி ஒன்றும் தோன்றாதவர்களாக நிற்கும் வேளையில் அந்த ரிஷிகளின் யாகத்திலிருந்து உண்டான புகையாகிய மேகத்திலிருந்து தேவர்களால் பொழியப்பட்ட புஷ்பமாரியின் இடையிலே மின்னல் கொடி போன்ற உருவத்தை உடையதாகி பராசக்தியானவள் ஒரு பெண் ரூபமாக யாகசாலையில் ரிஷிகளுக்கு காட்சி கொடுத்து அருளினாள். அந்த திருமேனியானது எழுதரிய அவயவங்களும் நவரத்ன சகிதமான ஆபரணங்களும் நிகரற்ற ஆடைகளும் ஜொலிக்கின்ற கிரீடங்களும் வரத அபயங்களோடு கூடிய கரங்களும் முகமலர்ச்சியும் செம்பொன்னாலாகிய கச்சும் கற்பகப்பூ மாலையும் தாங்கிக் கொண்டு தும்புரு நாரதர் இசை தேன் பொழிய துர்க்கையும் காளியும் உடை வாள் ஏந்த இந்திராணி தாம்பூலம் தாங்க சரஸ்வதி ஸ்தோத்திரம் செய்ய வேதங்கள் வாழ்த்த தெய்வீக பெண்கள் சாமரம் வீச எம்பிராட்டி கமலினியார் வெண்கொற்றக் குடை தாங்க திலோத்தமா நடனம் செய்ய இன்னும் பற்பலவிதமான குதூகலத்துடன் ரிஷிகளுக்கு இந்த காட்சிகளெல்லாம் பேரானந்தத்தை உண்டாக்கிற்று. உடனே அந்த மகரிஷிகள் அம்பிகையின் பாத மலர்களில் நமஸ்கரித்து கைகூப்பி அவர்கள் கண்களிலிருந்து ஆனந்த பாஷ்பம் சொரிய மெய் மறந்து மனத்தை ஒருவகைப்படுத்தி தேவியாரின் சமீபத்திலே அணுகி பத்மாசனத்திலே எம்பெருமாட்டி பராசக்தியை எழுந்தருளிவித்து மனமார பூஜை செய்து வாயார பல முறை ஸ்தோத்திரங்கள் செய்து, ஹே ஜெகன்மாதா, நாங்கள் பூர்வத்தில் செய்த நல்வினையின் பயன் இன்றுதான் பலித்தது. தங்கள் தரிசனத்தினால் அளவில்லா ஆனந்தமுற்றோம். எங்களுக்கு இனி ஏதும் குறைவில்லை. இனி உங்களினுடைய அருளால் பரமபிதாவாகிய எமது சிவபெருமான் திருவருளை அடைவதற்கும் இனி எங்களுக்கு தடையும் உண்டோ என்றெல்லாம் பிரார்த்திக்கின்றார்கள் முனிவர்கள். மகரிஷிகளின் இந்த வார்த்தைகளை கேட்டருளிய உமாதேவியார் அந்த ரிஷிகளை பார்த்து, முனிவர்களே, சந்தனம் சரீரத்தின் மேலே பூசப்படும் திரவியமாகவும் வாசனைக்கு உபயோகமான பொருளாகவும் இருப்பது போல நீங்கள் அந்தணர்கள் என்ற வர்ணத்தின் பெயரையும் அந்தணர் என்ற பதத்தின் பொருளாகிய எல்லா உயிருக்கும் கருணை கொண்டு ஒழுகும் தன்மை வாய்ந்தவர்களாகவும் இருக்கின்றீர்கள். சூரியன் முதலில் தன்னையும் பின் மற்றைய பொருட்களையும் விளங்கிடச் செய்தல் போல இந்த பூ உலகத்தின் கண்ணே நீங்கள் உங்கள் ஒழுக்கத்தினால் நீங்கள் மேன்மையடைந்தீர்கள். அதோடு மட்டுமல்ல, உங்களை சார்ந்தவர்கள் எல்லோரும் மேன்மையடையும்படி செய்தீர்கள். உங்கள் மனோபீஷ்டப்படி சரஸ்வதியும் லக்ஷ்மியும் மகிழ்வோடு அனுகிரகித்தார்கள். யாமும் உங்கள் மனம் போல பிரசன்னமாகினோம். நமது நாயகராகிய சிவபெருமானும் வந்தருளுவார் என்பதற்கு இனி ஐயமில்லை. நீங்கள் பயப்பட வேண்டாம், மனக்லேசம் வேண்டாம். உலகத்தினிலே சந்திரனில்லாத வானம், அமைச்சரில்லாத நாடு எப்படி நன்றாக இருக்காதோ அதே போன்று குரு இல்லாத வித்தை, தவம் முதலியன எந்தவித பயனையும் கொடுக்காது. எனவே நம்முடைய மனோபீஷ்டம் பூர்த்தியாகும் பொருட்டு நம் பதியாகிய சிவத்தை காண நாமும் இங்கு அருந்தவம் செய்வோம். எம்மோடு சேர்ந்து நீங்களும் தவம் செய்ய வேண்டும் என்று எம்பெருமாட்டி கருணை செய்து மொழிந்து அருளினாள். இனி பராசக்தி தவம் செய்வதற்காக முனிவர்கள் ஏற்பாடுகளை செய்யத் தொடங்கினார்கள். அந்த முனி புங்கவர்கள் அதிசீக்கிரத்திலே தேவலோகத்தில் இருக்கும் கற்பக மலர்களினால் சண்பகச்சோலையின் மத்தியிலே நவரத்ன சகிதமாக மண்டபம் ஒன்று அமைத்து அதில் அஷ்டமங்களங்களும் பொருந்தச் செய்தார்கள். உமாதேவியார் அந்த மண்டபத்தின் உள்ளே எழுந்தருளி வடக்கு முகமாக ரத்ன சிம்ஹாசனத்தில் எழுந்தருளி லக்ஷ்மி, சரஸ்வதி, பைரவமூர்த்தி இன்னும் கைலாசத்திலிருந்து வந்த பெண்மணிகள் எல்லாம் அந்த மண்டபத்தின் உட்புறம் எழுந்தருளி காக்க, பிரம்மாதி தேவர்கள் வெளிப்புறம் காக்க, சிவபெருமானை காண்பதற்கு எம்பெருமாட்டி பராசக்தி தவக்கோலம் பூண்டு அருளினாள். எம்பெருமாட்டி அன்னை பராசக்தியின் தவக்கோலத்தை கண்ட ரிஷிகள், அம்மையே, குழந்தையின் நோயை தீர்ப்பதற்கு ஒரு தாய் மருந்து உண்பது போல சிற்றறிவுடைய எங்கள் பொருட்டு எங்கள் குறையை நீக்க வேண்டி தாங்கள் தவம் செய்கின்றீர்கள், என்ன ஆச்சரியம்! நீங்களும் சிவபெருமானும் வேறு அல்ல. சிவமும் சக்தியும் பொருளால் ஒன்று. எம்பெருமான் புஷ்பம் என்றால் தாங்கள் அதிலே வாசனையாக இருக்கின்றீர்கள். இருந்தாலும் உங்கள் தவமானது எம்போன்ற சிற்றறிவாளர்கள் சிவபெருமானை காண்பதற்கு இதுதான் மார்க்கம் என்று காட்டுவதற்காக, நாங்கள் செய்ய வேண்டிய தவத்தை எப்படி செய்ய வேண்டும் என்று அனுஷ்டித்து காட்டுவதற்காக தாங்கள் தவம் செய்கின்றீர்கள். பூவின் வாசனையாகிய உங்களை தரிசித்தோம், இனி அந்த பூவாகிய பரமசிவத்தை எப்போது காண்போம் என்றெல்லாம் முனிவர்கள் துதிக்கின்றார்கள். ரிஷிபத்தினிகளின் தேவியார்கள் தங்கள் சிரம் மேல் கரங்களை கூப்பி தவக்கோலத்தின் மகிமையை கண்ணுற்று எம்பெருமாட்டியை துதிக்கின்றார்கள். பரதெய்வமே, உங்கள் ரத்ன கிரீடமாகிய சூரியனும் முகமாகிய சந்திரனும் எங்கும் பரந்திருக்கும் இருளை நீக்க பிரகாசித்துக் கொண்டிருக்க, இனிமேல் சூரிய சந்திரர்கள் என்று தனியாக ஏதும் தேவையில்லை. தங்களது திருக்கண்களே படைக்கவும் காக்கவும் இருக்க, இனி பிரம்மாவும் விஷ்ணுவும் எதற்காக? தங்கள் கிருபா சமுத்திரம் எங்கும் பரவி கிடக்க, இனி இந்த பௌதிக கடல் எதற்கு? உங்கள் குணம் என்கின்ற மலை, உங்கள் கருணை என்கின்ற மலையே இந்த புவனமெல்லாம் நிறைந்திருக்க, இனி பௌதிக மலைகள் எதற்கு? எங்கள் தாயே, இவைகளெல்லாம் இந்த உலகத்தின் பொருட்டு உங்களது திருவிளையாடல் அன்றோ? தங்களின் பிரிவை ஆற்ற முடியாமல் சிவபெருமான் தங்களை பிரிந்து ஒரு கணம் கூட தனித்து இருக்க மாட்டாரே. அப்படி இருக்க இன்னும் எம்பெருமான் இங்கே எழுந்தருளாத காரணம் யாதோ என்றெல்லாம் எம்பெருமாட்டியை ஸ்தோத்திரம் செய்து பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். அப்போது திடீரென்று ஹோமாக்னி வலம் சுழித்து எழுந்தது. பசுக்கூட்டங்கள் எல்லாம் தாமே தம்மை அறியாமல் பால் சொரிந்தன. பசுவும் புலியும் ஒரே துறையில் தண்ணீர் அருந்தும் தன்மையை அங்கே கண்டார்கள் எல்லோரும். சோலைகளிடையே மந்தகாசமான தென்றல் வீசியது.
இவற்றையெல்லாம் கண்டு பூவைகளும் கிள்ளைகளும் இந்த அறிகுறிகளெல்லாம் சிவபெருமான் இங்கே எழுந்தருளுவதற்கு முன்பு நடக்கின்ற அறிகுறிகள், அடையாளங்கள், சகுனங்கள் என்று சொல்வதை கேட்டு தேவியாரிடம் இந்த விஷயத்தை அறிவித்தார்கள் தோழிமார்கள். தேவியாரும் தம் திருவுள்ளத்திலே சிவபெருமான் சீக்கிரம் எழுந்தருள இருக்கின்றார் என்பதை உணர்ந்தார். அதே நினைவோடு அதனை மனத்திலே நிச்சயித்து மந்தகாசத்தோடு தட்சிண கங்கையாகிய திருக்காவிரியில் ஸ்நானம் செய்து எம்பெருமாட்டி பராசக்தி நித்திய கர்மானுஷ்டானங்களுடன் ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை ஜபித்து சரஸ்வதி லக்ஷ்மி தேவிகள் பூஜைக்கு வேண்டிய பணிவிடைகளை செய்ய எம்பெருமாட்டி உள்ளேயும் வெளியேயும் சிவபெருமானையே தியானித்து சிவபூஜை செய்து மௌன நிலையில் நின்று பக்தி மேலீட்டினால் சிவோகம் பாவனையினாலே மெய்மறந்து அன்னை பராசக்தி ஆனந்த பாஷ்பம் அவளினுடைய திருநேத்திரங்களிலிருந்து பொழிய அசையாமல் நிஷ்டையில் இருக்கின்றாள் எம்பெருமாட்டி. அப்படி இருக்கின்ற அந்த மூர்த்தமே இன்று திருவிடைமருதூரிலே mookambika என்ற திருநாமத்தோடு நாம் இன்றும் தரிசித்துக் கொண்டிருக்கின்றோம். ஸ்ரீ பிருகத் சுந்தர குஜாம்பிகை சந்நிதிக்கு வெளியே இம்மூகாம்பிகை அம்பாளை இன்றும் நாம் தரிசிக்கலாம். அப்படி நிர்மலமான அம்பிகையின் ஹிருதய கமலத்திலே அந்த சமயம் ஜோதி ரூபமாகவும் வெளியிலே ரிஷிகள் கண்டு மகிழும்படியும் அண்ட முகடுகளுக்கு அப்பால் பரவினதாகவும் பிரம்மாதி தேவர்களாலும் அளவிட முடியாததுமான ஜெகத் ஜோதி ரூபமாய் சிவபெருமான் எழுந்தருளினார். மகாசம்ஹார காலத்தில் சகல உயிர்களும் பரமசிவனாரிடத்து ஒடுங்குவது போல அங்கே எம்பெருமாட்டி அன்னை பராசக்தியும் மருதவன வாசிகளாகிய அந்த ரிஷிகளும் அந்த ஜோதியில் அடங்கி நின்றார்கள். அதனால் அவர்களுக்கு வெளி உணர்வு என்ற ஒன்றே இல்லாமல் திகைத்து நின்றார்கள். உமாதேவியார் எம்பெருமாட்டி பராசக்தி தெளிந்தாள். அந்த ஜோதியை, சிவ ஜோதியை தரிசித்தாள். தம் நாயகராகிய அந்த ஜோதி ஸ்வரூபத்தை துதி செய்து, என் பிராணநாதா, ரிஷிக்கூட்டங்கள் முதலான யாவரும் இந்த ஜோதியை கண்டு அலமலந்து இருக்கின்றார்கள். அவர்களும் தரிசித்து ஆனந்தமுற விளங்கும்படி தாங்கள் கருணை செய்ய வேண்டும் என்று பராசக்தி பிரார்த்திக்க, சிவபெருமானும் உவகை பூத்து நான்கு புறங்களும் அழகு கனிந்து ஒழுகுகின்ற கரச்சரணாதிகளுடனும் இளம் பிறை தரித்த திருமுடியுடனும் திருக்கரங்களிலே மான் மழு வரதம் அபயம் முதலியவைகளை தாங்கி பவள மலை ஓங்கி நின்றால் போல ஒரு லிங்க ரூபமாய் பார்ப்பவர் கண்களையும் மனத்தையும் அறிவையும் கவரத்தக்க ஜோதி உடைத்ததாக விளங்கித் தோன்றினார். தேவர்கள் புஷ்பமாரி பொழிந்தார்கள். குபேரன் கனகமாரி வருஷித்தான். கந்தர்வர்கள் வீணாகானம் செய்தார்கள். பூத கணங்கள் துந்துபி முழங்கினார்கள். எங்கும் வேத ஒலி முழங்கின. தேவியாரும் பேரானந்தமுற்று சிவபெருமான் திருவடிகளிலே வணங்கினாள். ரிஷிகளும் மற்றவர்களும் மகிழ்வுற்று பிறவி பிணி நீங்கி பேரானந்தத்தில் மூழ்கி நின்றார்கள். இவ்வாறு திருவிடைமருதூர் என்கின்ற மத்தியார்ஜுன கஷேத்திரத்திலே அன்னை பராசக்தியின் தவ மகிமையினால் சிவபெருமான் ஜோதி ரூபமாய் எழுந்தருளிய அந்த திருமேனியே ஸ்ரீ மகாலிங்க பெருமான் என்றும், அதன் பின்னர் கரச்சரணாதிகளுடன் எம்பெருமான் தோன்றிய திருக்கோலமே அது ஏகநாயக மூர்த்தி என்றும் திருவிடைமருதூர் திருக்கோயிலிலே இன்றும் பக்தர்களுக்கு அடியார்களுக்கு திரு தரிசனம் கொடுத்து அருள் செய்து கொண்டிருக்கின்றார் எம்பெருமான். இது எம்பெருமாட்டி தவம் செய்து சிவ தரிசனத்தை தாம் பெற்று மற்றைய மகரிஷிகளுக்கு காட்டிய அந்த கருணை திருச்சரித்திரம். தொடர்ந்து திருவிடைமருதூரில் எம்பெருமான் தம்மைத்தாமே அர்ச்சித்த அத்திருச்சரித்திரத்தை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.